Thiruvallur மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சிக்குட்பட்ட 15வது வார்டு அம்மாள் தெருவில் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அதே தெருவில் வசிக்கும் தனிநபர் ஒருவர் கால்வாய் புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமித்து மழைநீர் செல்லும் பாதையை அடைத்து சுற்றுச்சுவர் அமைத்துள்ளார். இதனால் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கி வடிவதற்கு இடமில்லாமல் ஒரு மாதத்திற்கு மேலாக குளம் போல் தேங்கி இருக்கின்றது. மேலும் இப்பகுதியில் இருந்து வெளியேறும் கழிவு நீரும் இதனோடு கலப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இப்பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று அமைந்துள்ளதால் இதில் கல்வி பயிலும் 2000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் இவ்வழியே செல்லும் போது பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகின்றனர் என கூறி 15வது வார்டு கவுன்சிலர் பரிமளா அருண்குமார் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து சார் ஆட்சியர் வாகி சங்கீத் பல்வத்திடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். இது குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்வதாக சார் ஆட்சியர் உறுதி அளித்துள்ளார்.
மீஞ்சூர் பேரூராட்சியில் 15வது வார்டுலேருந்து வரோம். நாங்கள் வந்து சார் ஆட்சியரை வந்து பார்த்து எங்கள் வார்டில் வந்து அம்பாள் தெருன்னு சொல்லிட்டு அம்பாள் தெருவில் தண்ணி நிறைய தேங்கி நிற்கிது. அங்கே தனி நபர் ஒருத்தர் வந்து கால்வாய் புறம்போக்கு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காரு. அந்த இடத்த வந்து அகற்றி தருமாறு சார் ஆட்சியர் அவர்கள்கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். அது தக்க நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காரு. இதனால் வந்து அங்கே மழை காலத்தில் ஸ்கூல் பசங்க ஒரு ரெண்டு பக்கத்தில் ஒரு தனியார் பள்ளி இருக்குது. அதில் வந்து 2000 பிள்ளைகள் படிக்கிறாங்க, மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து போகிறது, கூட்டிகிட்டு போகிறது, அந்த மழை காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இதை வந்து உடனே வந்து அந்த புறம்போக்கு இடத்த வந்து சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சார் ஆட்சியர்கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். அவர் உடனே நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு.